பள்ளியில் இருந்து 1 கிலோமீட்டருக்கு அப்பால் வீடு இருந்தாலும் காலியிடம் இருந்தால் மாணவர்களை சேர்க்கைக்கு அனுமதிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தற்போது தனியார் பள்ளி நிர்வாகங்களுக்கு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே அந்த பள்ளி அமைந்திருக்கூடிய பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திற்குள் தான் வீடு இருந்தால் அந்த அவர்களுக்கு தான் அந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினுடைய ஒதுக்கீடின் கீழே அந்த வீடு, அந்த இடம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதுல வந்து அந்த உரிமை கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே 1 கிலோமீட்டருக்கு அப்பால் வீடு இருந்தாலும் அந்த ஒதுக்கீட்டுல காலி இடங்கள் இருந்தால் அந்த இடங்களை ஒதுக்கலாம், அப்பால் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒதுக்கலாம் என்று அந்த உத்தரவை வழங்கியிருக்கிறது. அதனுடைய பின்னணி என்று பார்க்கும்போது இந்த கோவையைச் சேர்ந்த இளங்கோ என்பவர் தான் தன் மகளுக்கு கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே இடம் வேண்டி தனியார் பள்ளியில விண்ணப்பித்திருந்தார். ஆனால் பள்ளி அமைந்துள்ள பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் அவரது வீடு அமைந்துள்ளதாக கூறி அவருடைய மகளுக்கு சேர்க்கை நிராகரிக்கப்பட்டது. இதே போல கோவையைச் சேர்ந்த தீபக் என்பவர் மகளுக்கும் இதே காரணத்தை கூறி அந்த மனு என்பது அவரது நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்துதான் இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கில் தான் நீதிபதி அனிதா சம்பத் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முத்து, அதாவது 1 கிலோமீட்டருக்கு அப்பால் வீடு அமைந்திருந்தாலும் அந்த குறிப்பிட்ட 2 பள்ளிகள்லையும் 25% இடங்கள் வந்து காலியாக உள்ளதுனால அந்த சேர்க்கைக்கு அனுமதிக்கு உத்தரவிட வேண்டும் என்று வாதிட்டார். அதே போல கோவை மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் ராஜேந்திரன் வந்து பள்ளிகளில் காலியாக உள்ள இடங்கள் குறித்து அந்த அறிக்கையும் தாக்கல் செய்தார். இதையடுத்து நீதிபதி வந்து நடப்பு கல்வி ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கையில இரு மாணவிகளுடைய சேர்க்கை விண்ணப்பத்தை பரிசீலிக்குமாறு உத்தரவிட்ட நீதிபதி மனுதாரர்கள் இருவரையும் 20ஆம் தேதி பள்ளி நிர்வாகத்தை அணுக உத்தரவிட்டார். மேலும் வந்து மாணவர் சேர்க்கை உறுதிப்படுத்த கோவை மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி, மாவட்ட கல்வி அதிகாரி உள்ளிட்டோருக்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த விசாரணையை ஜூலை 1ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.